Power of compounding சேமிப்பின் முக்கியத்துவம் பற்றிய கதை. சீனாவின் பண்டைய பேரரசர்களில் ஒருவர் Chess என்ற புதிய விளையாட்டில் மிகவும் ஆர்வமாக இருந்தார். Chess விளையாட்டை உருவாக்கியவருக்கு வெகுமதி அளிக்க பேரரசர் முடிவு செய்தார். அவரை அரண்மனைக்கு வரவழைத்து அரசவைக்கு முன்பு அவரின் ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுவதாக அறிவித்தார். அரசரின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்ட கண்டுபிடிப்பாளர், எனக்கு ஒரே ஒரு அரிசி மட்டும் தர வேண்டும் என்பது எனது விருப்பம் என அரசரிடம் கூறினார். ஒரு அரிசி மட்டும்தானா என்று திடுக்கிட்ட மன்னனிடம், சரி, சதுரங்கப் பலகையின் முதல் சதுரத்திற்கு ஒரே ஒரு தானியம் என்று கண்டுபிடிப்பாளர் கூறினார். பின்னர் இரண்டாவது சதுரத்திற்கு 2 தானியங்கள், மூன்றாவது சதுரத்திற்கு 4 தானியங்கள் மற்றும் மொத்த சதுரங்க பலகைக்கு ஒவ்வொரு தானியம் இரட்டிப்பாகும் வரை. அதுவே எனது எளிய விருப்பம். மிகவும் மகிழ்ச்சியடைந்த மன்னன், சதுரங்க பலகையை வெளியே கொண்டு வாருங்கள், கண்டுபிடிப்பாளரின் விருப்பத்துக்கு இங்குள்ள அனைவரும் சாட்சியாக இருக்கட்டும். சதுரங்க பலகையைச் சுற்றி அவை திரண்டது. வேலைக்காரன் ஒருவன் பையில் அரிசியை நிரப்பிக் கொண்டு கண்டுபிடிப்பாளரிடம் கொடுத்தான். அவன் பையைத் திறந்ததும் சிரித்தான். நீ திரும்பவும் சமையலறைக்குப் போக வேண்டியது இருக்கும், இன்னும் பெரிய பையில் அரிசி எடுத்து வர என்று கண்டுபிடிப்பாளர் வேலைக்காரனிடம் கூறினார். அவரது கருத்தைக் கேட்ட அனைவரும் கேலியாக கருதி சத்தமாக சிரித்தனர். பின்னர் கண்டுபிடிப்பாளர் பலகையில் அரிசி தானியங்களை வைக்கத் தொடங்கினார். அவர் ஒவ்வொரு சதுரங்கத்திற்கும் தானியங்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கினார். 8 சதுரங்களின் முதல் வரிசை நிரம்பிய போது பார்வையாளர்கள் சிரித்துக் கொண்டனர். ஆனால் சிரிப்புகள் இரண்டாவது வரிசையின் நடுவில் மூச்சுத் திணறலுக்கு வழிவகுத்தன. சிறிய அரிசி குவியல்கள் விரைவில் சிறிய அரிசி மூட்டைகளாக இரட்டிப்பாகி, நடுத்தர அளவிலான அரிசி மூட்டைகளாக இரட்டிப்பாகி, அது மீண்டும் பெரிய அரிசி பைகளாக மாறியது. இரண்டாவது வரிசையின் முடிவில் தன் தவறை உணர்ந்த அரசன் மேலும் 48 சதுரங்கள் மீதம் இருந்த நிலையில் விளையாட்டை நிறுத்தினான். நீண்ட கலந்துரையாடலுக்குப் பிறகு கணிதவியலாளர்கள் ஒருமித்த முடிவுக்கு வந்தனர். 64 சதுர சதுரங்க பலகையின் ஒவ்வொரு சதுரத்திற்கும் ஒரு அரிசி இரட்டிப்பானால் 18 மில்லியன் டிரில்லியன் அரிசி என்று கணக்கிடப்பட்டது. இது உலகில் உள்ள அனைத்து அரிசிக்கும் சமமான அளவை விட 10 மடங்கு அதிகம். இதுதான் காம்பவுண்ட் எஃபெக்ட் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கின் அற்புதம். இதை டொமினோ எஃபெக்ட் அல்ல ஸ்னோ பால் எஃபெக்ட் என்றும் சொல்லலாம். தனது தவறை உணர்ந்த அரசன் தனது தவறுக்கு கண்டுபிடிப்பாளரிடம் மன்னிப்பு கேட்டு தனது நாட்டின் வளமான பகுதியை வழங்கினார். அவர் மகிழ்ச்சியுடன் தனது ஓய்வை அனுபவித்தார். சேமிப்பை அதிகரித்து அந்த சேமிப்பு பவர் ஆஃப் compounding எஃபெக்ட் முதலீடுகளாக வளர வேண்டும்.